ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி vadacurry செய்ய போகிறேன். ஓட்டல் ஸ்டைலில் இந்த மாதிரி தான் செய்வாங்க. அதே மாதிரி நானும் செய்ய போகிறேன். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாம். vadacurry செய்கிறதுக்கு முக்கால் அழாக்கு கடலை பருப்பை ஊற வச்சிட்டேன். ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சா போதும். நான் சீக்கிரம் செய்யணுன்றதுக்காக பருப்பு முக்கால் பாகம் ஊறினதுமே எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த வடகறிக்கு நிறைய வெங்காயம் சேர்த்து செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். நான் வந்து மீடியமாக தான் சேர்த்துருக்கேன். அதனால் 2 வெங்காயமும் ஒரு பச்சை மிளகாயும் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்தது இதை அரைச்சி வச்ச கடலை பருப்பில் இந்த நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் வேக வைக்க போகிறோம். அதனால் நான் ஏற்கனவே இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஒரு உருண்டைகளாக எடுத்து இப்போ ஆவியில் வேக வைக்கிறதுக்காக ஒன்று ஒன்றா வச்சிடலாம். இட்லி வேக வைக்கும் போது கூட அடியே 2 தட்டில் இட்லியை ஊற்றிட்டு மேல் தட்டில் வந்து இந்த பருப்பை வந்து வச்சோம்னா நல்லா வெந்துடும். ஒரே நேரத்தில் இட்லியும் ரெடி ஆகிடும், இந்த பருப்பையும் வேக வச்ச மாதிரி ஆகிடும். இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இட்லி எந்த அளவுக்கு வேகுதோ அந்த நேரம் விட்டாலே போதும். நான் வந்து இட்லி வேகிறதுக்கு 10 நிமிஷம் தான் விடுவேன். அதே மாதிரி இப்போ வச்சுருக்கேன். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இது ஆறுறதுக்குள்ளே 4 வெங்காயம் 2 தக்காளி அரிஞ்சு வச்சுட்டேன். இப்போது கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சோம்பு, மசாலா பட்டை லவங்கம் ஏலக்காய் இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அரிஞ்சு வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வதக்கலாம். இது ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. இது வதங்கிறதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒன்று ரெண்டுமா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த வெங்காயம் வதங்கின வெங்காயத்தில் இதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சம் வதங்கின பிறகு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அடுத்தது கரம் மசாலா, அது ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இது சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இது கொஞ்ச நேரம் வதங்கின பிறகு அரிஞ்சு வச்ச 2 தக்காளியை இதில் சேர்த்துக்கலாம். இதுவும் கொஞ்ச நேரம் வதங்கட்டும்.
அடுத்தது தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த பருப்புலேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த அரைச்சி வச்சோம் இல்லையா பருப்பு, அதை மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துக்கலாம். தேவையான தண்ணி இப்போவே ஊற்றி நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். இது கொதிக்கட்டும், வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே இந்த ஆவியில் வேக வச்சோம் இல்லையா கடலைப்பருப்பு, அதெல்லாம் எடுத்து நல்லா உதிர்த்து வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் உதிர்த்து வச்சுட்டு மிச்சத்தெல்லாம் கட்டி கட்டியாக வச்சுட்டேன். எனக்கு பிடிக்குன்றதுனால நான் கட்டி கட்டியாக கொஞ்சம் வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. ஆனால் ஹோட்டலில் செய்கிறவங்க வந்து ரவை பதத்துக்கு அரைச்சி வச்சுட்டு தான் இந்த மாதிரி செய்வாங்க. நான் வந்து வடைக்கு அரைக்கிறோம் இல்லையா ஒன்று ரெண்டுமா, அந்த மாதிரி தான் நான் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. இந்த கிரேவி எப்படி இருக்குதுன்னு திறந்து பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் கலரு இல்லாத மாதிரி இருக்குது, அதனால் நான் வந்து கேசரி பவுடர் இல்லையா அந்த கலர் சேர்த்துருக்கிறேன். இதை கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் உதுத்து வச்ச இந்த கடலை பருப்பை இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்து இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும், வெயிட் பண்ணலாம். vadacurry எப்படி இருக்குதுன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போய் vadacurry ready ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். என்கிட்ட கொத்தமல்லி இல்லைன்றதுனால நான் அப்படியே பரிமாற போகிறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் vadacurry ready ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இட்லி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.